அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் தொன்னூற்று ஐந்து, மருந்து. குறள் எண் தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நோய் தணிக்கும் மருத்துவன் நோய் இன்னது என்றும் அதன் காரணத்தையும் நோய் தணிக்கும் வழியையும் ஆராய்ந்து பிழையின்றி மருத்துவம் செய்தல் வேண்டும். நோய் தணிக்கும் மருத்துவன் நோய் இன்னது என்றும் அதன் காரணத்தையும் நோய் தணிக்கும் வழியையும் ஆராய்ந்து பிழையின்றி மருத்துவம் செய்தல் வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.